மனித உடல் உறுப்புகளின் பெயர்கள் ஹிந்தியில். தலை ஹெட் சிர் சிர். முடி ஹேர் பால் பால். நெற்றி ஃபோர்ஹெட் மாதா மாதா. கண் ஐ ஆங்க் ஆங்க். மூக்கு நோஸ் நாக் நாக். உதடு லிப் ஹோன்ட் ஹோன்ட். வாய் மவுத் முஹ் முஹ். பல் டீத் தாந்த் தாந்த். காது இயர் கான் கான். முகம் ஃபேஸ் செஹரா செஹரா. நாக்கு டாங் ஜீப் ஜீப். மூளை பிரைன் திமாக் திமாக். தாடி பியர்டு தாடி தாடி. மீசை முஸ்டாஜ் மூஞ்ச் மூஞ்ச். தொண்டை த்ரோட் கலா கலா. ரத்தம் பிளட் கூன் கூன். இதயம் ஹார்ட் தில் தில். எலும்பு போன் ஹட்டி ஹட்டி. கழுத்து நெக் கர்தன் கர்தன். வயிறு ஸ்டமக் பேட் பேட். தோள்பட்டை ஷோல்டர் கந்தா கந்தா. முதுகு பேக் பீட் பீட். கை ஹேண்ட் ஹாத் ஹாத். விரல் ஃபிங்கர் உங்கலி உங்கலி. கட்டை விரல் தம்ப் அங்கூட்டா அங்கூட்டா. நகம் நெயில் நாக்கூன் நாக்கூன். உள்ளங்கை ஹத்தேலி ஹத்தேலி. மணிக்கட்டு ரிஸ்ட் கலாய் கலாய். இடுப்பு கமர் கமர். கால் லெக் பேர் பேர். தொடை ஜாங் ஜாங். பாதம் பாவ் பாவ். முழங்கால்கள் குட்னே குட்னே. குதிகால் ஏடி ஏடி. உடல் ஷரீர் சரீர். தோல் சம்டா சமடா. நெஞ்சு சீனா, சீனா. மார்பு சாத்தி, சாத்தி. இமை பலக், பலக். நரம்பு நஸ், நஸ். தொப்புள் நாபி, நாபி.